அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 30 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் குரு பகவான் நிகழ்த்த போகிறார் என்று பார்க்க போகிறோம். மேலும் மகர ராசிக்காரங்க இந்த குரு பகவானால் செய்தொழிலில் எப்படி மாற்றம் நிகழப்போகிறது, மேலும் குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா பழனி முருகனுக்கு அரோகரா என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாங்க, ஆனால் அந்த பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் அந்த வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்காது. அப்படின்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு எப்படிங்க தீர்வு காணறது? அதுக்கு தான் இருக்கவே இருக்குது ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த ஜோதிட நிலையத்தால் பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இவர்களிடம் குறிப்பாக மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வரலாம். அவற்றை தீர்ப்பது உங்களுக்கு கடினமாக தான் இருக்கும். உங்களுடைய தந்தையுடன் சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். உங்களுடைய இளைய உடன் பிறப்புடனான உறவிலும் பிணக்குகளும் வரலாங்க. உங்களுடைய தாயின் ஆரோக்கியம் குறித்த கவலை உங்களுக்கு இருக்க தான் செய்யும். பல வகையிலும் காணப்படும் மன உளைச்சலுக்கு ஆளாகவும் நேரலாம். நீங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்கலாங்க. அதன் காரணமாக நீங்கள் சில சர்ச்சைகளையும் சந்திக்க நேரிடும். பொறுமையுடன் செயல்படுவது தான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகளையும் சந்திக்க நேரும். என்றாலும் கூட நீங்கள் சூழ்நிலையை நம்பிக்கையுடன் கையாளுவீங்க. அவர்களை சந்திக்கும் ஆற்றல் உங்களிடம் காணப்படலாம். நீங்கள் நேர்மறையாகவே செயல்படுவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய பிள்ளைகளுடன் சில தவறான புரிதல்களும் ஏற்படலாம். இந்த மாதம் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை நீங்கள் காண போறீங்க. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் உறவுகளிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு விதமான கடுமை காணப்படுங்க. என்றாலும் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வர முயற்சி மேற்கொள்வாங்க. மேலும் வழிகாட்டவும் செய்வாங்க. கணவன் மனைவி இருவரும் பரஸ்பரம் அனுசரித்து செல்வது தான் நல்லதுங்க. ஈகோ மற்றும் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய துணையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அன்பும் அக்கறையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு சேர்க்க போகுது. எனவே அதிகம் எதிர்பார்க்க கூடாது. ஒரு சில இளைய வயதினர் மனதில் காதல் அரும்பும் மலரலாம். ஏற்கனவே காதலில் இருப்பவங்க உறவில் குழப்பம் மற்றும் தவறான புரிதல்களும் காணப்படும். அடுத்து நிதிநிலை. இந்த மாதம் உங்களுடைய நிதிநிலை சிறப்பாகவே அமைய போகுது. நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்க போறீங்க.
நீங்கள் அதிக வருமானமும் ஈட்டும் வகையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. வீடு வாங்கல் விற்றல் தொழிலில் இருப்பவங்க அதிக வருமானமும் ஈட்ட முடியும். இந்த மாதம் நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள உகந்த காலமாக அமையப்போகுது. இந்த வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக முதலீட்டின் முறையான வழிகளை தேர்ந்தெடுப்பதன் மூலமும் நீண்ட காலத்திற்கு நிதி ரீதியாக நீங்கள் பயனடையலாம். இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்கவும் நேரலாம். குடும்ப நபர்களின் தேவை கருதி நீங்கள் அதிகமாக செலவழிப்பீங்க. வருமான ஓட்டம் உங்களுக்கு சராசரியை விட அதிகமாக தான் இருக்கும். மேலும் நீங்கள் பங்கு சந்தையில் வர்த்தகம் மற்றும் ஊகங்கள் மூலமும் சம்பாதிக்கலாம். அடுத்து உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக செயலாற்ற போறீங்க. என்றாலும் பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களும் வரலாம். உத்தியோகம் மூலம் சீரான பணவரவு உங்களுக்கு காணப்பட போகுது. இந்த மாத இரண்டாம் பகுதியில் பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெற முடியும். பணியிடத்தில் உங்களுடைய கருத்து மற்றும் ஆலோசனைகளை நீங்கள் வழங்க போறீங்க. அது வரவேற்கத்தக்கதாகவே அமைய போகுது. தொழில் செய்பவங்க தங்கள் தொழிலில் புதிய உத்திகளையும் கையாளலாம். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் விவேகத்துடனும் புத்தி சாதுரியத்துடனும் செயல்பட வேண்டும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு திருப்தியான வேலை அமைய போகுதுங்க. மற்றும் தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுடைய தொழிலில் மறுமலர்ச்சியும் ஏற்படலாம். தொழில் வல்லுநர்கள் தங்கள் ஆலோசனை மற்றும் வழிகாட்டும் திறனை கட்டி எழுப்ப முடியுங்க. உங்களின் தொழில் திறன் இந்த மாதத்தில் முன்னெப்போதும் இல்லாத அளவை எட்டப்போகுது. அடுத்து தொழில். இந்த மாதம் நீங்கள் உங்கள் தொழிலில் மாற்றங்களை காண முடியும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. புதிய உத்திகள் மூலமாக உங்களுடைய ஆர்டர்களானது அதிகரித்து காணப்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையானது முன்பு இருந்ததை விட அதிகரித்தே காணப்படும். பங்குச்சந்தை மூலம் அதிகப்படியான ஆதாயத்தையும் நீங்கள் பெற போறீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு சிறப்பாகவே அமையிருக்குது. அதன் மூலம் நல்ல லாபமும் நீங்கள் பெற போறீங்க. இந்த மாதம் தொழிலில் ஸ்திரத்தன்மைக்கான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. தொழில் விரிவாக்கத்தை சிறிது தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. வணிக தேவைகளை ஆதரிக்க பணப்புழக்கத்தை நீங்கள் மேம்படுத்த வேண்டும். இந்த மாதம் உங்களின் ஆர்வமாக இருக்க போகுது. உங்களின் தொழிலுக்கு சாதகமான முறையில் அரசாங்க விதிமுறைகளும் இருக்கலாம். மாறி வரும் வணிக சூழலுக்கு ஏற்றவாறு வணிக செயல்முறைகளை மாற்றி அமைக்க வேண்டுங்க. போட்டியாளர்கள் மற்றும் எதிரிகளை உறுதியாக சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம். அரசாங்க அதிகாரிகளுடனான உறவுகளும் மேம்பட்டே காணப்படும். பங்குதாரர்களின் ஆதரவு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வாய்க்கலாம். அதிகாரிகளுடன் இருந்த பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் சுமூகமாக தீர்க்கப்பட போகுது. வியாபாரத்தில் கடன்களை பெறுவதும் கடன் தொகையை பயன்படுத்துவதும் உகந்த அளவிலேயே இருக்குங்க. அடுத்து ஆரோக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியமானது மிகவும் சிறப்பாகவே அமைய போகுது. உடன் பிறந்தவர்கள் மற்றும் பிள்ளைகளின் உடல்நிலையில் சற்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மருத்துவமனைகள் மற்றும் குழந்தைகளின் மருந்துகளுக்கான செலவுகளும் வரும் நாட்களில் உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. மனைவி மற்றும் தாயாரின் ஆரோக்கியமும் முன்பு இருந்ததை விட மேம்பட்டே காணப்படும். இந்த காலகட்டத்தில் கால் சம்பந்தமான காயங்களை நீங்கள் சந்திக்கும் வாய்ப்பு தொடர்ந்து அதிகமாகவே இருக்குதுங்க.
அடுத்து மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே கல்வி பயிலலாம். மாணவர்கள் தாங்கள் விரும்பும் கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை கிடைக்கவும் பெறலாம். வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் மாணவர்கள் தங்கள் எண்ணங்கள் ஈடேற காண்பாங்க. பற்கள், எலும்பு மூட்டுகள் மற்றும் கால்கள் தொடர்பான உபாதைகளும் ஏற்படலாம். இருப்பினும் இந்த மாதத்தில் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளில் மாதத்தின் தொடக்கத்தில் சில தடைகளுக்கு பிறகு தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மன துணிவு, எதையும் செய்து முடிக்கும் ஆற்றலும் அதிகம் பெற்றவங்க தான் மகர ராசிக்காரங்க. நீங்கள் அதிகமாக உழைக்கும் தன்மை கொண்டிருப்பீங்க. இந்த மாதம் வீண் கவலை ஏற்பட்டு அந்த கவலை நீங்கிவிடும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஒரு வகையான வேகம் நீங்கள் காட்ட போறீங்க. மேலும் உங்களுக்கு பணவரத்தானது எதிர்பார்த்ததை விட திருப்திகரமாகவே அமையும். அதே நேரத்தில் எதிர்பாராத செலவும் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். உடைமைகளை நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்வது தான் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் பண தேவையை சரிக்கட்ட நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அதிகப்படியான உதவிகளும் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண தேவையான பணிகளில் நீங்கள் ஈடுபட போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான வேலைகளில் அலைச்சலும் இருக்கலாம். ஆனால் செய்த வேலைக்கு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தலை தூக்க போகுது. அவற்றை லாவகமாக கையாண்டு நீங்கள் சமாளிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை பேசாமல் இருப்பதன் மூலமாக ஒற்றுமையும் இருக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது தான் நல்லதுங்க. குழந்தைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு பணவரத்தானது திருப்திகரமாகவே அமையிருக்கும். பயணங்களின் போது பொருட்களின் மீது நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இல்லையெனில் உங்களுடைய பொருட்களானது களவு செய்யக்கூட நேரிடலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் சிறிது தடை தாமதமும் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக போகுது. ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாகவே உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு வாகனங்கள் பயன்படுத்தும் போது அதிக கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். சிலருக்கு பணியிட மாற்றமும் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை தரமானது உயர்ந்தே காணப்படும். மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை தேடித்தரும். வீண் அலைச்சலை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வீடு மனை வாங்க தடை, சுபகாரியம் செய்வதற்கு தடை, நல்ல செயல்கள் எது செய்வதற்கும் தடையாக இருந்து வந்தது அல்லவா? இனி அந்த நிலை மாறப்போகுது. தாயாருடன் இருந்த மனக்கசப்புகளும் நீங்க போகுது. தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் பிணக்குகள் நீங்கி புதிய விதமான உறவுகளும் நீடிக்க போகுது. வேலை வாய்ப்புல இருந்த சுணக்கமும் மாறப்போகுது. உங்களது வாக்கு வன்மை அதிகரித்து காணப்படும். மேலும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். இந்த மாதம் பிள்ளைகளின் வளர்ப்பின் போது கவனம் தேவைங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றமும் ஏற்பட போகுது. மாத்திரை செலவினங்களும் குறைய போகுது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பின்பு மறைந்துவிடும். எனவே கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதமும் கூடாது. நண்பர்கள் மூலம் அனுகூலமும் ஏற்பட போகுது. தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபடக்கூடாது.
யாரை பற்றியும் விமர்சனம் செய்யக்கூடாதுங்க. அவிட்டம் 1 2ஆம் பாதம். இந்த மாதம் தந்தையார் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனமுடன் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய வேண்டும். தூங்க போகும் முன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்க செல்ல வேண்டும். இதுவரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 30 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.